ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video என்ன பார்க்க போகிறோன்னா, bhavaniயில் ஒரு வீடு வந்து sales வந்துருக்கு. அதனோட டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். bhavaniயில் குமராபாளையத்தில் Jkkn college back சைடில் கிழக்கு பார்த்த வீடு தாங்க இது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு இதனோட ஏரியா. கிழக்கு பார்த்தது. போர்வெல் வந்து ஓனாக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா bhavaniயில் வீடு வேணும்னு வா வாங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்பர் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோடய வீட்டோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக sales பண்ணி அமௌண்ட்டு தேவைப்படுது. அதனால தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. யாராவது தேவை இருந்ததுன்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.